kovai தடாகம் அடுத்துள்ள மாங்கரை அருகே பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு இருசக்கர வாகன பந்தய போட்டிகள் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் CM Krishnakumar தலைமை வகித்தார். அவைத் தலைவர் ஆனைக்கட்டி மதன் வரவேற்று பேசினார். ஒன்றிய துணை செயலாளர்கள் MRT Selvaraj, Sivakumar, ஒன்றிய பொருளாளர் KCK Sampathkumar, மாவட்ட பிரதிநிதிகள் ஆனந்தகுமார், திருநாவுக்கரசு, கதிர்வேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக kovai சின்ன தடாகம் பேருந்து நிறுத்தம் அருகே kovai வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இல்லம் தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்த்தல் முகாம் நடைபெற்றது. இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் kovai வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, kovai பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ஆகியோர் சிறப்பாளர்களாக கலந்து கொண்டு கொடியசைத்து இருசக்கர வாகன பந்தய போட்டிகளையும் உறுப்பினர் சேர்க்கையினையும் துவக்கி வைத்தார்கள்.